வைகுண்ட ஏகாதசியின் சிறப்புகள் என்ன? பெண்கள் வந்து அன்றைய தினம் எப்படி வழிபாடு செய்யறது?
ஸோ இந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்பே வந்து இந்த அத்தியாயன உற்சவம்னு சொல்கிறது. ஸோ அதாவது எதுக்கு இந்த அத்தியன உற்சவம் மார்கழியில் வருது, வைகுண்ட ஏகாதசி ஏன் மார்கழியில் வருதுன்னா, இந்த புராண கதை என்ன அப்படின்னா, இந்த ஏகாதசி அப்படிங்கிறது ஒரு தேவதை, இது வந்து ஒரு பெண்.
ரொம்ப அழகான ஸ்டோரியா சொல்லியிருந்தீங்க, ஏகாதசி உருவான வரலாறு எப்படின்னு. அன்றைய தினம் பெண்கள் என்னென்ன மேம் பண்ணலாம்? ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். ஏன்னா மக்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, மேடம் வந்து ஏகாதசி ஸ்டோரி என்ன சொல்ல போறாங்க, பெண்கள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு.
ஸோ பெண்கள் கேட்டாங்க ஸ்ரீவித்யா.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் bharathisridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். bharathisridhar மேடம் அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு எல்லாம் ஒரே குஷியா இருக்கும். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி aanmeega parikaram WhatsApp குரூப்லயும் எக்கச்சக்க கமெண்ட், என்னால பதிலே சொல்ல முடியல. மேடமோட வீடியோ வந்து ஏன் இன்னும் வரல வரலன்னு. மேம் கொஞ்சம் பிஸியா இருந்தாங்க, அதனால ஒரு சின்ன பிரேக். இப்ப மறுபடியும் ரீஎன்ட்ரி. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேடம் இன்னைக்கு சந்திக்கிறதுல. உங்களுக்கும் அதே எக்ஸைட்மெண்ட் இருக்கும். இன்னைக்கான டாபிக் மேடம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிடலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா, வணக்கம். ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ ஸ்ரீவித்யாட்ட நான் ஒரு பிரேக் எடுக்கேன்னு சொல்லும்போதே ஐயோ மேம் அப்படி தான் சொன்னாங்க அவங்க. எனக்கு நிறையா பர்சனல் ஒர்க் இருந்தது. அண்ட் I think என்னோட பேரனோட ஆயுஷ் ஹோமத்தையும் நிறைய பேர் யூடியூப்பில் பார்த்தீங்க, அதை நான் போடலை, அந்த ஃபோட்டோகிராஃபர் அவர் போட்டிருக்காரு. அது கிட்டத்தட்ட ஒரு 20,000 வியூஸ் போயிருக்கு.
போயிருந்தது மேம்.
ஸோ எல்லாரும் ஏதோ நான் அப்லோட் பண்ணேன் அப்படின்னு நினச்சிட்டாங்க. ஆனால் எனக்கும் சில ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் இருந்தது. சரி ஒரு பிரேக் எடுத்து, ஏன்னா பர்சனல் டைம் இல்லாமல் ஆயிடுது அதனால். பட் மீண்டும் என்னையே நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் நீங்கள் வீடியோ போடலன்னு. யூஎஸ்லேருந்து கால்ஸு, கனடாலேருந்து கால்ஸு, அப்புறம் என் ஆஃபீஸ் ஸ்டாஃபும் சொன்னால், அம்மா கேட்டுகிட்டே இருக்காங்கம்மா, நீங்கள் திரும்ப வந்து நீங்கள் அவங்களுக்கு டைம் கொடுங்கன்ட்டுன்னு. ஸோ நானே இன்றைக்கி ஸ்ரீவித்யாவுக்கு ஃபோன் பண்ணி நீ வான்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அண்ட் எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களும் கூட.
கண்டிப்பா மேம். நீங்க வராதது ஒரு பெரிய குறை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எவ்வளவு கமெண்ட்ஸ்.
அதான் ஆமாம், இல்லை நானே ரொம்ப மிஸ் பண்ணேன் வீடியோ. பர்சனல் ஒர்க் இருந்தது, ஃபேமிலியை பார்க்கலன்னா I think ladies எல்லாருக்குமே தெரியும், வீட்டில் இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் முதல்ல சொல்கிறது குடும்பத்தை பாரு, நீ வீட்டு வேலையை பார்த்துட்டு அப்புறம் நீ போய் பாருன்னு. அதனால தான் சரின்னு ஒரு 2 months break எடுத்தேன். I think நவம்பர்லேருந்தே நம்ம பண்ணலை.
ஆமா மேம், நவம்பர்ல இருந்து பண்ணல. நிறைய கமெண்ட்ஸ் எல்லாருக்கும் பதில் சொல்லி நானும் ஓஞ்சிட்டேன்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு உங்களை பார்த்ததுல. ரொம்ப சந்தோஷம் மேம். மேம், இன்னைக்கான டாபிக் வந்து வைகுண்ட ஏகாதசி.
ம்.
வைகுண்ட ஏகாதசியின் சிறப்புகள் என்ன? பெண்கள் வந்து அன்றைய தினம் எப்படி வழிபாடு செய்யறது?
இப்போ வைகுண்ட ஏகாதசிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், மார்கழி மாதத்தில் வர்றது தான். ஸோ இந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்பே வந்து இந்த அத்தியாயன உற்சவம்னு சொல்கிறது. ஸோ அதாவது எதுக்கு இந்த அத்தியன உற்சவம் மார்கழியில் வருது, வைகுண்ட ஏகாதசி ஏன் மார்கழியில் வருதுன்னா, என்னதான் நம்ம பூலோகத்தில் எவ்வளோதான் நம்ம வந்து பணக்காரனாக வாழறோம், நல்லவனாக இருக்கோம், இது எல்லாம் எது கடைசியில் நம்மளை அது நிர்ணயம் பண்ணுறதுன்னா நம்மளுடைய இறப்பு. ஸோ ஒரு மனிதன் பூலோகத்தில் எப்படி வாழறான் அப்படிங்கிறது அவனுடைய இறப்பை வைத்து தான் நம்ம சொல்ல முடியும். இந்த இறப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம செத்து போன உடனே நம்மளுடைய ஆத்மா எப்படி ட்ராவல் பண்ணுறது, அது போய் பகவான்கிட்ட எப்படி அது சேர்றது அப்படிங்கிறது தான் இந்த 21 டேஸு. அதுவும் எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கிறதோ தயவு செஞ்சு ஸ்ரீரங்கத்தில் இந்த அத்தியன உற்சவத்தை நீங்கள் எல்லாருமே வந்து பாருங்கள். அதுவும் இப்போது யூடியூப்பில் உங்களுக்கு எல்லாமே உற்சவங்கள் எல்லாமே வருது. ஒவ்வொரு ஆழ்வாரும் இதில் வந்து ஒவ்வொரு ஆழ்வாருக்கும் பெருமாள் எப்படி வந்து மோட்சம் கொடுக்காங்க, கடைசியில் நம்மாழ்வார் மோட்சங்கிறதுல தான் அது முடியும். ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசியினுடைய ஸ்டோரி ஆஸ் யூஷுவல் நான் எப்போவுமே உங்களுக்கு கதை சொல்லுவேன். இந்த புராண கதை என்ன அப்படின்னா, இந்த ஏகாதசி அப்படிங்கிறது ஒரு தேவதை, இது வந்து ஒரு பெண். இந்த ஏகாதசிங்கிறவள் ஒரு பெண். இந்த பேர் வைத்ததும் பெருமாள் தான். அப்போ இந்த ஏகாதசி எப்படி உருவாரா அப்படின்னா, சுவாமியினுடைய வலது காதிலிருந்து அவர் உருவாக்குறார். பகவான் வந்து வைகுண்டத்தில் அவளை உருவாக்குறார். எதற்காக அவளை உருவாக்குறார்னா, அவர் வந்து படுத்துன்னு இருக்கார். ஸோ அவருக்கு பதிலாக அந்த ஒரு அசுரனை அழிக்கிறதுக்கான ஒரு சக்தியை அந்த ஏகாதசிங்கிறவளுக்கு அவர் அந்த இதை கொடுத்து அவர் அனுப்புகிறார். அப்போ அவள் அதை ஜெயிச்சிடுறா. அப்போ அந்த அசுரன் வந்து அவனுக்கு அந்த வைகுண்ட வாசல் வழியாக வந்து பெருமாள் மோட்சத்தை கொடுக்குறார். அப்போ அவ வந்து சொல்கிறான், அந்த அசுரன் வந்து பெருமாள்கிட்ட பிரார்த்திச்சுக்கிறார், இன்னைக்கு எப்படி நீ வந்து எங்களை இந்த வைகுண்ட வாசல் வழியாக வந்து எங்களுக்கு இந்த சேவையை கொடுத்தியோ, பக்தர்கள் அனைவருக்கும் வருடத்தில் ஒரு முறை நீ வைகுண்ட வாசல் வழியாக வந்து உன்னை சேவிக்கிறவாளுக்கு நீ மோட்சத்தை கொடுக்கணும்னு சொல்லி அவன் பிரார்த்திக்க, பெருமாளும் அதை ஏற்றுக்க, அன்றைய நாளில் அந்த ஏகாதசி அப்படிங்கிற பெண்ணையும் அவர் உருவாக்கினதுனால இந்த ஏகாதசி திதியே ரொம்ப சிறப்பான ஒன்றாக பெருமாளுக்காக நம்ம பண்ணுறோம். இன்றைய நாளில் இந்த ஏகாதசி திதியில் வந்து அரிசியை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது எதனாலன்னா, இந்த ஏகாதசி அப்படிங்கிற ஒரு பெண் வந்து அந்த அரிசியை தான் உருவாக்குகிறார். அதனால தான் அரிசியை வந்து நம்ம முழுமையாக ஏகாதசி விரதம், விரதத்திலேயே சிறந்தது வந்து சஷ்டி விரதம். திதிகளில் சஷ்டி விரதம் வந்து பௌர்ணமி திதிக்கான விரதம் ரொம்ப உகந்தது வந்து ஏகாதசி விரதம். ஸோ இந்த ஏகாதசியில் அரிசி உணவு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறது இதற்காகத்தான்.
சூப்பர் மேம், ரொம்ப அழகான ஸ்டோரியா சொல்லியிருந்தீங்க. ஏகாதசி உருவான வரலாறு எப்படின்னு. அன்றைய தினம் பெண்கள் என்னென்ன மேம் பண்ணலாம்?
ஜென்ரலாக வந்து வைகுண்ட ஏகாதசி வந்து இந்த மார்கழி மாதத்தில் வர்றது. எல்லா மார்கழியை விட அதுக்கு முந்தினது கார்த்திகை மாதம், அதை கைசிகை ஏகாதசின்னு சொல்லுவோம். அது வந்து நம்பாடுவான் அப்படின்னு ஒரு பக்தனுக்காக பெருமாள் மோட்சம் கொடுத்தார். அது வந்து திருக்குறுங்குடி அப்படிங்கிற கிராமத்தில் நடந்தது, உண்மையிலேயே நடந்தது இதெல்லாம். ஸோ இந்த ஏகாதேசியில் வந்து நம்ம பெருமாளை நிர்ஜலம்னு சொல்லுவாங்க, தீர்த்தம் கூட சாப்பிடாத, தண்ணி கூட பல்லில் படாமல் முழுமையாக அன்னைக்கு ஒரு நாள் முழுவதும் நம்ம வந்து விரதம் இருந்து மறுநாள் கார்த்தால துவாதசி அன்னைக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நம்ம சாப்பிடணும். ஸோ அதிதி தேவோ பவன் சொல்கிறோம் இல்லையா? ஸோ துவாதசி பாரணைங்கிறதே காத்தால சூரிய உதயம் ஆகிற சமயத்திலேயே அந்த தானத்தை வந்து கொடுப்பா. சாப்பாடு வந்து ஏகாதசி ஃபுல்லாக சாப்பிடாம இருந்து துவாதசி அன்னைக்கு கார்த்தால வந்து பார்த்திங்கன்னா அந்த துவாதசி பாரணங்கிறது. ஸோ அது சமைக்கிறதுமே வந்து ஏகாதசி ஃபுல்லாக நம்ம சாப்பிடாம இருக்கோம், துவாதசி காலையில் சூரிய உதயத்தில் சாப்பிட்றோங்கிறச்சு பாசிப்பருப்பு, அகத்திக்கீரை. அதனால தான் ஏன் இதெல்லாம் எதுக்காக இது சாப்பிட்றோன்னா நம்மளுடைய சிஸ்டம் வந்து அதெல்லாம் சாஃப்ட் டைஜஷன், ரொம்ப மென்மையாக இருக்கும் குடல், நம்ம எதுவுமே சாப்பிடாம இருக்கிறதுனால அவசியம் துவாதசியில் நெல்லிக்காய் சாப்பிட்ணும் அப்படிங்கிறது விதி. நீங்கள் எந்த பெருமாள் கோயில் போங்க, மந்த்ராலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ராகவேந்திரர் சுவாமி ஏகாதசி விரதம் இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த ஊரில் ஒரு ஹோட்டலோ ஒரு டீ கடையோ ஒன்றுமே கிடையாது. ஏகாதசியில் பெருமாளுக்கு மாலை கூட சாத்த மாட்டா, வெறும் ஒரு துளசி மாலை தான் ராகவேந்திரர் சுவாமிக்கு. அதே மாதிரி பண்டர்பூரில் ஏகாதசி ரொம்ப விசேஷம். ஸோ நீங்கள் ஒரு பெருமாள் கோயிலுக்கு போகணுன்னா ஒரு மாதத்தில் 2 ஏகாதசி வருது. ஏகாதசி அன்னைக்கு பெருமாளை போய் பார்த்து ஒரு துளசி மாலையை வாங்கி போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்மளுடைய பாபங்கள் தீரும். மனிதனாக பிறக்கிறவங்க எத்தனையோ பாவம் பண்ணுறோம், அதனால் பாபங்கள் தீரும். அதனால தான் எல்லா ஆழ்வார்களுக்கும் முக்கியமாக இந்த மார்கழி மாதத்தில் அத்தியாயன உற்சவம் நடந்து நம்மாழ்வாருக்கும் பெருமாள் வந்து மோட்சம் கொடுக்கறது இந்த ராப்பத்து பகல் பத்து உற்சவத்தில்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். ஏன்னா மக்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, மேடம் வந்து ஏகாதசி ஸ்டோரி என்ன சொல்ல போறாங்க, பெண்கள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு.
ஸோ பெண்கள் கேட்டாங்க ஸ்ரீவித்யா, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ஏகாதசி அன்னைக்கு சாப்பிடாம இருங்க. பட் இன்றைக்கி நிறைய பேருக்கு டயபெட்டிக்கு, ஸோ ஹெல்த் ரீசன்ஸ்னால ஃபுல் டே நம்மளால் சாப்பிட, அதனால் பாசிப்பருப்பை கஞ்சி பண்ணி சாப்பிட்லாம், அரிசியை வந்து உடச்சி அரிசி உப்புமா பண்ணி சாப்பிட்லாம், பால் சாப்பிட்லாம், பழம் சாப்பிட்லாம். ஸோ வெறும் வயிற்றை காய போட்டு தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. துவாதசி அன்னைக்கு கார்த்தால ஒரு 6 மணி 6:30க்குள்ளே யாராவது பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு கூட நம்ம வந்து சாப்பிட்லாம்.
ரொம்ப ஒரு சிறப்பான தகவலா கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றிம்மா, நன்றி.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருந்ததுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உடனே இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேடம் நீங்க சந்திக்கணும், ஜோதிட ரீதியாக நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும், இல்ல ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.